Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். ஒரு அற்புதமான நாள், மார்ச் மாதம் 12ஆம் தேதி புதன்கிழமை. இன்னைக்கு மாசி மகம். ஸோ இந்த மாசி மகம் அப்படிங்கிறது பொதுவாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நம்ம போய் ஒரு இடத்துல ஒரு குளத்துலேயோ ஒரு நதியிலேயோ ஒரு கடல்லையோ வந்து நீராடணும்னு. பெரியவங்க பாருங்க எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு. அதாவது ஒவ்வொரு மாதம் துலா மாதம்னா கங்கையில் போய் நீராடுவது அப்படிங்கிறது. இப்போ கும்பமேளா முடிஞ்சது, எல்லாரும் போய் கங்கையில் நீராடினாங்க. பொதுவாகவே இந்த கும்ப மாசத்தில் சூரியன் கும்பராசியில இருக்கும் பொழுது கடலில் நீராடி நம்ம வந்து குலதெய்வ பிரார்த்தனை செய்தால் வம்ச விருத்தி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ சந்திரன் வந்து சூரியன் வீட்லேயும் சூரியன் வந்து சனி வீட்லேயும் இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி திதியில வந்து கடலில் நீராடினால் நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாபங்கள் தீர்ந்து நம்மளுடைய வம்ச விருத்தி நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் தாத்பரியம். ஸோ நிறைய மகாவிஷ்ணு ஆலயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெருமாள் வந்து கடல்ல போய் சமுத்திரராஜனுக்கு அவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். இந்த நாள் 12 ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வி உண்டு. மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் வந்து 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். சூரியனும் வந்து லாபத்துல இருக்கார். ஸோ இந்த மாசி மகம் அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்கு உண்மையிலேயே இவங்கெல்லாம் போய் இன்னைக்கு ஒரு கடலில் நீராடி அந்த தெய்வ வழிபாடெல்லாம் செய்யும் பொழுது இவங்க என்ன கேட்குறாங்களோ பாவம் தீர்ந்து புண்ணியம் தேடக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த மகாபலிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்தலசயன பெருமாளுக்கு உற்சவம் நடக்கும். ஸோ மேஷராசிக்காரர்கள் இந்த மாசி மகத்துல ஸ்தலசயன பெருமாளை சென்று வழிபாடு செய்தால் உண்மையிலேயே உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா பாவம் தீர்ந்து புண்ணியங்கள் சேரும். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு வந்து உங்களுக்கு திருமண விஷயங்கள்ல ஒரு பெரிய யோகம், இல்லை உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு மன சஞ்சலம் அது தீர்றது, அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்வது, இப்படி உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் வெற்றி அடையும். சாயங்காலத்துல மாலை நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஃபீஸ் விஷயத்திலேயோ இல்லை உங்க நண்பர்கள் மூலமாக சின்னதாக மன கிளேசங்களோ இல்லை மனக்குழப்பங்களோ ஏற்படலாம். இன்றைய மாலை நேரத்தில் முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசி நேயர்கள் வந்து இன்னைக்கு புதன்கிழமை இந்த மாசி மகத்துல வந்து கண்டிப்பாக ஒரு கடல் நீராடலோ அல்லது பெருமாள் வந்து இன்னைக்கு கடலுக்கு போறாரு அப்படின்னா நீங்களும் போய் பெருமாளோட சேர்ந்து நீராடி இன்றைய நாளில் நீங்க மாசி மகத்தில், ஏன்னா நம்மளுடைய ராசிநாதன் புதன் வந்து நமக்கு 10ஆம் இடத்துல இருக்காரு, ராசியில செவ்வாய் இருக்கிறார், அண்ட் சந்திரன் வந்து நமக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். உடல் ஆரோக்கியத்திற்காக இன்று கடலில் நீராடுவது நல்லது. அண்ட் மாசி மகத்துல பெருமாளையும் நீங்கள் தரிசனம் செய்தால் உடல் ஆரோக்கியத்திற்கு இந்த நாள் நல்ல ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். போக முடியாதவர்கள் வீட்டிலேயே வந்து விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்து பெருமாளை வணங்கலாம்.
கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று சூரியன் வீட்டில் இருப்பது ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். ஏற்கனவே இந்த அஷ்டம சனி இந்த மாதிரியான கிரக ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் சற்று சாதகமாக இல்லாததுனால இந்த கடகராசி அன்பர்கள் இன்னைக்கு சந்திரனுக்கான பரிகாரம் தான் நம்ம கடல் அப்படிங்கிறது. ஸோ கடலில் நீராடி இறைவனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இந்த மாசி மகத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதமான நாளாகவே இருக்கும். கடகராசி அன்பர்கள் இன்று அரிசி தானம் பண்ணலாம் கோவில்களுக்கு. மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கும் வெற்றிகள் உண்டு. சிம்மராசி நேயர்கள், மகம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி நேயர்கள் இன்னைக்கு மாசி மகம் மிகவும் ஒரு நல்ல மனதிற்கு நிறைவான நாள். இந்த பௌர்ணமியில காலையில ஃபர்ஸ்ட் நீங்க விநாயகர் ஆலய வழிபாடு செய்யலாம். விநாயகர் ஆலயத்தில் அபிஷேக பொருட்களை தானமாக கொடுத்தாலும் இன்னைக்கு உங்களுக்கு சந்திரனுக்கான தோஷ நிவர்த்தி உண்டு. இன்னைக்கு இந்த மாசி மகத்துல பாத்தீங்கன்னா நமக்கு ராசியில சந்திரன் இருக்கார், 7ல சூரியனோட சேர்ந்த சனி பகவான். ஸோ அற்புதமான நாள்னு சொல்லலாம். மாசி மகத்துல குலதெய்வ பிரார்த்தனை பண்றது ரொம்ப நல்லது. உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் 12ஆம் இடத்துல சஞ்சாரம். இன்னைக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீக பணிகள் நமக்கு ரொம்ப மனதிற்கு நிறைவாக இருக்கும். இந்த கன்னிராசி நேயர்களுக்கு திருமண யோகங்கள் மற்றும் காதல் வாழ்க்கையில் சில குழப்பங்கள் வரலாம். அதனால முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. திருமண ரீதியாக வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு அற்புதமான நாள். எடுத்துக்கொண்ட வேலைகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு நிறைவாகவே முடிவடையும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களை தருவார். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மகாவிஷ்ணு ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி நேயர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று சற்று குழப்பமான நாளாக இருக்கும். நண்பர்களால் சில பிரச்சனைகளோ அல்லது பண ஏமாற்றமோ ஏற்படலாம். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. புதிய கடன் முயற்சியை தவிர்க்கலாம். கொடுக்கல் வாங்கலில் இன்று சற்று பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகும். புதிய நண்பர்களை நம்ப வேண்டாம். தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மையும் தருவார். இன்று நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகளும் வெற்றியடையும். அலுவலக ரீதியாக நல்ல செய்திகள் காத்திருக்கிறது.
மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கிறார். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. மாசி மகத்தில் இன்று கடலில் நீராடி இறைவனை வழிபாடு செய்ய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இன்று உங்களுக்கு வெற்றியை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் மாறும். கும்பராசி அன்பர்கள், 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் அற்புதமான நாளாக அமைத்து கொடுக்கிறது. திருமண விஷயங்களில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாக இந்த மாசி மகத்தில் நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்வதும் குலதெய்வத்திற்கு சென்று பரிகாரங்கள் மேற்கொள்வதும் நல்லது. அம்மன் ஆலய வழிபாடுகள் இன்று உங்களுக்கு சிறந்தது. கும்பராசி அன்பர்களுக்கு குழப்பம் இல்லாத நாளாகவும் இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியும் அடையும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு குடும்பத்தில் சகோதர சகோதரிகளிடத்தில் இருந்து வந்த சண்டைகள் தீரும். இன்று உங்களுக்கு மாலை நேரத்தில் நல்ல செய்திகளும் வரும். இன்று நாள் முழுவதுமே உங்களுக்கு உற்சாகத்துடன் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை அமைத்து கொடுக்கும். மீனராசி நேயர்களுக்கு பிள்ளைகளால் இன்று மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு.